ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் பீர்க்கங்காய் வச்சு தேங்காய் பால் கறி கூட்டு செய்ய போகிறோங்க. அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பாருங்கள். இப்போ நம்ம அந்த பீக்கங்காயை இந்த மேலே இருக்கிற தோலை மட்டும் சீவி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஃபீலர் வச்சு உரித்து எடுத்துக்கலாங்க. இதையே வேஸ்ட்டு பண்ண வேண்டாங்க. அந்த தோலை சட்னி அரைக்கலாங்க. அது அடுத்த பதிவில் இன்னொரு பதிவில் நான் சட்னி அரைக்கிறது எப்படின்னு காட்டுறேங்க. சுவையாக இதில் நிறைய சத்து இருக்குதுங்க. இதுலேயும் அயன் நிறைய இருக்குங்க. முடி கொட்டுறவங்க இவங்கெல்லாம் நல்லா சாப்பிட்லாங்க. உடம்பு குளிர்ச்சி தருங்க. பீர்க்காய் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. நாட்டு காய்கறிகள் வந்து சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. பாருங்கள், இந்த மாதிரி உரித்து எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இந்தளவுக்கு நம்ம உரித்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்தளவுக்கு ஒன்று ரெண்டு இடத்துல கொஞ்சமாக இருந்துச்சுன்னா ஒன்றும் தப்பு இல்லைங்க. பாருங்கள், இப்போ ரெண்டு பீர்க்கங்காயுமே தோல் உரித்து நான் எடுத்து வச்சுட்டேங்க. இதை வந்து இப்படி வெட்டிட்டு நல்லா பிஞ்சு பீர்க்கங்காயாக எடுத்துக்கணுங்க. அப்போ தான் நல்லா சுவையாக இருக்குங்க. இந்த மாதிரி கட் பண்ணிட்டுங்க. நல்லா கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக நம்ம பொரியலுக்கு வெட்டுற மாதிரி வெட்டாமல் கொஞ்சம் பெரிய பீஸாக இந்த மாதிரி வெட்டிக்கலாங்க. இந்த அளவில் வெட்டிக்கலாங்க. நம்ம எல்லாத்தையும் வெட்டிட்டு அடுத்து என்ன பண்ணலான்னு பார்க்கலாங்க. பாருங்கள், எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு நான் ஒரு கடாய் வச்சு, கடாய் காஞ்சிருச்சுங்க. எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டேங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக பச்சை கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேங்க. பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் இப்படி ரெண்டாக ரெண்டாக குண்டு குண்டாக வெட்டி வச்சுக்கிறேங்க. அதை சேர்த்துக்கிறேங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. பச்சை மிளகா ஒரு 3 மிளகா வெட்டி வச்சுக்கிறேங்க. அதையும் சேர்த்துக்கிறேங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாங்க ஓரளவுக்கு வதங்குற வரைக்கும். இப்போ ஓரளவுக்கு ஒரு நிமிஷத்தில் வதங்கிருச்சுங்க. இப்போ வெட்டி வச்சுக்கிற பீக்கங்காயை சேர்த்திக்கிறேங்க. சேர்த்தி நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாங்க.
இப்போ இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்திக்கலாங்க. நிறைய வேண்டாங்க, சும்மா கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாங்க. நான் இந்த அளவுக்கு சேர்த்திக்கிறேங்க. உப்பு போட்டு நம்ம சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிடலாங்க. இப்போ பாருங்கள், இடையில 2 தடவை நம்ம திறந்து பார்த்து கலந்து விட்டோங்க. இப்போ ஓரளவுக்கு நம்மளுக்கு வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ தேங்காய் பால் வந்து நான் கெட்டியாக எடுத்து வச்சுக்கிறேங்க. முதல் பால் அதை கலந்துக்கலாங்க. நம்ம தேவையான அளவு கலந்து ஒரு 2 நிமிஷம் வேக விடலாங்க. பாருங்கள், சிம்மிலேயே வச்சு தேங்காய் பால் ஊற்றுன முன்னாடி இந்த அளவுக்கு பபுள்ஸ் வர அளவுக்கு கொதிக்க விட்டால் போதுங்க. இப்போ நம்ம மல்லி இலை தூவி இறக்கிக்கலாங்க. அவ்வளோதாங்க. பாருங்கள், நல்லா கெட்டியாக தேங்காய் பால் கூட்டு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா காரம் இல்லாமல் அந்த பச்சை மிளகாயோட காரம் மட்டும்தாங்க நம்மளுக்கு. கொஞ்சமாக மிளகாய் தூள் சேர்த்துருக்குறேங்க. தேங்காய் பாலோட இனிப்பு, அந்த பீர்க்கங்காயில் இருக்கிற இப்போ இனிப்பு எல்லாம் சேர்ந்து நல்லா இது ஒரு சுவையாக டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. டெய்லி பொரியலுமா செஞ்சு கொடுக்குறக்கு குழந்தைகளுக்கு இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. இதை தோசைக்கு வச்சு சாப்பிட்லாங்க, சப்பாத்திக்கு, சாதத்துக்கு, எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் சந்திக்கலாங்க.